السلام عليكم ورحمة الله وبركاته. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وفهما يا فتى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن فلا يبدين زينتهن. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: وإذا رفع أحدهما رفع الآخر، وإذا فقد فقدهما فقد الآخر، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலிக்கூடிய ஏக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய சொல்லை செயலை அப்படியே பின்பற்றி வாழ்ந்திய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ஜும்மாவுடைய தினத்தன்று பாங்கு சத்தத்தை கேட்டவுடனே மிக சீக்கிரமாக பள்ளிக்கு விரைந்து வர வேண்டும். அப்படி வந்து யாரிடத்திலும் பேசாமல் அவர்கள் அவர்களுக்குண்டான இடத்தில் உட்கார்ந்து இந்த பயானையும் இந்த குத்துபாவையும் தொழுகையும் முடிக்கின்றாரோ அவர்களுக்கு அந்த ஜும்மாவுடைய அனைத்து நன்மையும் பெற்றுவிட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் நாம் எல்லோரும் சீக்கிரமாக வர வேண்டும். இங்கு வந்து சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கேட்டு நாமும் அமல் செய்ய வேண்டும். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடத்திலும் இந்த விஷயத்தை சொல்லி அவர்களுக்கு ஆர்வமூட்டி அவர்களையும் அந்த அமல்கள் செய்து அதற்குண்டான நன்மைகளை அவர்களையும் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இந்த ஜும்மாவுடைய சிறப்புகளை சொல்லப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் எத்தனையோ விஷயங்களை கொடுத்திருக்கின்றான். அந்த விஷயங்கள் அனைத்தையும் இந்த மனிதர்களுக்காக வேண்டிதான் கொடுத்திருக்கின்றான். நல்லது எது, கெட்டது எது, நல்ல செயல்கள் எது, கெட்ட செயல்கள் எது என்று ஆராயக்கூடிய ஒரு சிந்தனையை தூற்றக்கூடிய ஒரு அறிவு, ஆறாம் அறிவு நம்மவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த அறிவை பயன்படுத்தி எது நல்லது எது கெட்டது என்று பார்த்து நாம் பயன்பட செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஷாபானுடைய மாதம், ரஜபு முடிந்து ஷாபான் ஆரம்பிக்க விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபுடைய மாதத்தை வந்தவுடனே இந்த துவாவை சொல்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷாபான வ பல்லிகனா ரமலான். இந்த துவாவை ரமலான் முடியும் வரை, ரமலான் முடியும் வரை இந்த துவாவை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஏன் சொன்னார்கள்?
அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷாபான், யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜபிலும் ஷாபாலி ஷாபானிலும் பரக்கத்து வழங்குவாயாக, இன்னும் வரக்கூடிய ரமலானை அடையச் செய்வாயாக என்று இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக செய்து கொண்டே இருந்தார்கள். அந்த வகையில் இந்த ஷாபானுடைய மாதம் வந்து இருக்கின்றது. இந்த ஷாபானுடைய மாதம் வந்துவிட்டது என்று ஒரு பொடுபோக்குத்தனமாக இருக்கக்கூடாது. இந்த ஷாபானுடைய மாதத்தில் என்னவெல்லாம் நன்மையான காரியங்கள் இருக்கின்றனவோ அத்தனை நன்மையான காரியங்களும் செய்யப்பட வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நம்மவர்களுக்கு தேவைப்படுகின்ற எல்லா பொருட்களும் கொடுத்திருக்கின்றான் அல்லாஹு தாலா. அந்த பொருட்களை அதை வாங்கி கொண்டு நாம் எதில் பயன்படுத்த வேண்டும், எதில் பயன்படுத்தக்கூடாது என்பதை எல்லாம் நம்மவர்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றான். ஆனாலும் கூட இப்போது வலைத்தளங்களில் நம்முடைய சிறார்கள், நம்முடைய பிள்ளைகள் அனைவர்களும் வலைத்தளங்களில் சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வலைத்தளங்கள் எதற்கு பயன்படுத்த வேண்டுமோ அதற்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை அதில் புகுத்தவும் கூடாது, தேவையில்லாத விஷயங்களை அதை செலுத்தவும் கூடாது. நம்முடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவர்கள் பிள்ளைகள் கேட்கிறார்களே என்று சொல்லி அவர்களிடத்தில் செல்போனை கொடுத்து விடுகின்றார்கள். அந்த செல்போனிலால் நன்மையும் இருக்கின்றது, தீமையும் இருக்கின்றது. நன்மைகள் இருப்பதை விட செல்போனில் வலைத்தளங்களில் நன்மைகள் இருப்பதை விட தீமைகள் தான் அதிகமாக இன்று அளவு பொழிந்து கொண்டிருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், கொஞ்சம் காலத்திற்கு முன்பு, ஒரு இரண்டு வாரத்திற்கு முன்பு நாம் எல்லோரும் பார்த்திருப்போம் வலைத்தளங்களில் கடையநல்லூரைச் சேர்ந்த ஒரு பெண்மணி கடையநல்லூரை சேர்ந்த ஒரு பெண், அவர் இணையதளங்களில் ரொம்பவும் வைரலாக பரவிக்கொண்டிருக்கின்றது. என்ன விஷயம்? அந்த பெண்மணி ரீல்ஸ் போடுகிறாள். அதாவது யூடியூபில் நல்ல விஷயங்களை போட்டால் நன்மைதான், ஆனால் தீமையான விஷயங்களை நாம் ஆதரிக்கவும் கூடாது, அதை செய்யவும் கூடாது. அப்படி வலைத்தளங்களில் கடையநல்லூர் சேர்ந்த ஒரு முஸ்லிமான பெண் முஸ்லிமான பெண் அவள் ரீல்ஸ் போடுகிறாள். எப்படிப்பட்ட ரீல்ஸ் என்று சொன்னால் ஆடல் பாடலுடன் ஆடல் பாடலுடன் ஒரு முஸ்லிமான ஒரு பெண்மணி ரீல்ஸ் போடுகிறார். அதற்கு நம்ம முஸ்லிமான மக்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். ஏனம்மா இப்படி போடுகிறாய், இப்படிப்பட்ட செய்திகளை இப்படிப்பட்ட விஷயங்களை இஸ்லாத்திற்கு கேவலமானது அல்லவா, ஏன் செய்கிறாய் என்று கேட்கும் போது அந்த பெண்மணி சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? அந்த பெண்மணி சொல்லப்படக்கூடிய பதில், நான் என்ன தவறாக போடுகிறேனா? நான் இஸ்லாத்திற்கு உட்பட்டுதானே செய்கிறேன். இஸ்லாத்தினுடைய ஆடை, அதாவது புர்கா ஹிஜாபு போட்டுக்கொண்டுதான் நான் இப்படிப்பட்ட செயல்களை செய்கிறேன். எதற்காக நீங்கள் எதிர்க்கிறீர்கள்? எதற்காக நீங்கள் ரீல்ஸ் போடக்கூடாது என்று சொல்கிறீர்கள்? நான் என்ன தவறு செய்து விட்டேன் என்றெல்லாம் அந்த பெண்மணி அந்த வலைத்தளங்களில் பதிவிடுகிறார். கண்ணியமானவர்களை யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். அந்த பெண்மணி வலைத்தளங்களில் யூடியூபில் ரீல்ஸ் போடுகிறாள். எப்படிப்பட்ட ரீல்ஸ்? ஆட்டப்பாட்டத்துடன் பாட்டை போட்டுக்கொண்டு ஆடிக்கொண்டு அந்த ரீல்ஸ் போடுகிறாள். இதை பார்த்து விட்ட நம்முடைய முஸ்லிமான மக்கள் கேள்வி கேட்கிறார்கள், ஏனம்மா இந்த மாரி செய்கிறாய்? இப்படி செய்தால் முஸ்லிமான ஒட்டுமொத்த முஸ்லிமான மக்களுக்கும் ஒரு கேவலம் தானே, ஒரு அசிங்கம் தானே என்று கேட்டால் அதற்கு அந்த பெண்மணி சொல்லக்கூடிய பதில், நான் என்ன கேவலம், நான் என்ன அப்படிப்பட்ட கேவலம் செய்து விட்டேன்? நான் இஸ்லாம் சொல்லப்படக்கூடிய அந்த புர்காவை அணிந்து கொண்டுதான், அந்த ஹிஜாபை அணிந்து கொண்டுதான் நான் ரீல்ஸ் போடுகிறேன், இதற்கு என்ன தப்பு என்று கேட்கிறார். அதை சொல்லிவிட்டு அதோடு விட்டு போகவில்லை. அந்த பெண்மணி அந்த விஷயத்துடன் போகவில்லை. அதற்கு பிறகு அந்த பெண்ணுடைய தாயுடைய இடத்தில் நம்ம முஸ்லிமான மக்கள் போய் சொல்கிறார்கள், இது போல உங்களுடைய பிள்ளை, பெண் பிள்ளை இப்படியெல்லாம் செய்கிறாள், வலைத்தளங்களில் இப்படியெல்லாம் செய்கிறாள் என்று சொன்ன உடனே அந்த தாயாகிறவள் தன்னுடைய மகளை கண்டிக்கிறாள்.
தன்னுடைய மகளை இந்த மாரி ஜமாத்காரங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து எங்க அசிங்கப்படுத்திட்டு போறாங்க, நீ ஏன் இந்த மாரி செய்யறேன்னு சொன்ன உடனே இந்த பெண் ஆகிறவள் அதற்கு அடுத்த கோபம், அந்த பெண்ணுக்கு கோபம் அதிகமாக வந்துவிட்டது. திரும்பவும் விடவில்லை. திரும்பவும் வலைத்தளங்களில் வந்து என்ன சொல்கிறாள் என்று சொன்னால், நான் இப்படி ஆட்டம் பாட்டத்துடன் போட்டேன், ஹிஜாப் அணிந்து கொண்டு போட்டேன், புர்காவை போட்டுக்கொண்டு போட்டேன், ஆனால் உங்களுக்கு தெரியவில்லையா இந்த ஊரில் அந்த பேரை சொல்லி கடையநல்லூரை அந்த பேரை சொல்லி அந்த பெண் சொல்கிறாள், இந்த கடையநல்லூரில் இப்படியெல்லாம் அசிங்கம் நடக்கிறது, ஹிஜாப் போடாமல் நடக்கிறது, இப்படியெல்லாம் கற்பழிப்பு நடக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, இதெல்லாம் கேட்க உங்களுக்கு நாதி இல்லை. நான் இப்படி ஹிஜாபை போட்டுக்கொண்டு ஆட்டத்தை போட்டது, பாட்டு போட்டது, இதை மட்டும் உங்க கண்ணுக்கு தெரிகிறதா, இதை மட்டும் உங்களுக்கு தப்பா தெரிகிறதா என்றெல்லாம் அந்த பெண்மணி ஆகிறவள், அந்த கடையநல்லூரை சேர்ந்த அந்த பெண்மணி இப்படியெல்லாம் வசையாடுகிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். ஒரு பெண், இஸ்லாம் என்ன சொல்லி காட்டுகிறது? ஒரு பெண் ஆகிறவள் ஒரு பெண்ணாகிறவள் ரொம்பவும் உயர்த்தக்கூடிய ஒரு பொருள். பெண்ணாகிறவள் உயர்ந்தரமான ஒரு பொருள். அதை எப்படி இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் தான் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகிறான். எப்படி என்று சொன்னால், வகுல்லில் முஃமினாத்தி யக்லுல்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபதுன. நபியே, இந்த விசுவாசிகளை, ஈமான் கொண்ட இந்த விசுவாசிகளுக்கு நீங்கள் சொல்வீராக என்னவென்று சொன்னால், தங்களுடைய பொதுவான வார்த்தை முன்னாடி உள்ள ஆயத்தை என்ன சொல்லுகிறது, அதற்கு அடுத்த ஆயத்தை என்ன சொல்லுகிறது விளக்கம் தருவேன். முதலாவது ஆயத்து சொல்லி தருகிறது, ஆண்களை பார்த்து சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள், தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள், உங்களுடைய மறைவான இடத்தில் நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா முதலாவது வசனத்தில் ஆண்களை பார்த்து சொல்லுகின்றான். ஆண்களை பார்த்து இரண்டு விஷயம் சொல்லி தருகிறான். ஒன்னே, உங்களுடைய பார்வை தாழ்த்தி கொள்ளவும், இரண்டாவது உங்களுடைய மறைவான இடத்தில் மர்மஸ்தானத்தை நீங்கள் பாதுகாத்து மறைத்துக் கொள்ளவும் என்று அல்லாஹ் சொல்லி சொல்லி காட்டுகிறான். அதற்கு அடுத்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் பெண்களுக்கு உண்டான ஆயத்து.
பெண்களுக்கு உண்டான ஆயத்தை சொல்லி காட்டுகிறான். என்ன ஆயத்து என்று சொன்னால், நீங்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், தங்களுடைய தாய் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், மறைவான இடத்தை மறைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் முதலாவது சொன்ன வசனத்தில் ஆண்களுக்கு சொல்லி காட்டுகிறான், உங்களுடைய பார்வை, உங்களுடைய மர்மஸ்தானம், உங்களுடைய மறைப்பொறுப்பு, இதையெல்லாம் மறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஆயத்து அடுத்த வரக்கூடிய ஆயத்தில் சொல்லி காட்டுகிறான். பெண்களுக்கு உண்டான ஆயத்தில் சொல்லும் போது மூன்று விஷயங்களை சேர்த்து சொல்லுகின்றான். முதலாவது ஆண்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம் இரண்டு விஷயம், அதற்கு அடுத்த ஆயத்து சொல்லப்படக்கூடிய விஷயம் மூன்று விஷயம் சொல்லி காட்டுகிறது. ஒன்று, உங்களுடைய பார்வைகளை மறைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய மறைவான இடங்களை மறைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் உங்களுடைய அலங்காரத்தை இன்னும் உங்களுடைய அலங்காரத்தை அதையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்களுக்கு அப்ப என்ன தெரிகிறது? பெண்கள் ஒரு உயர்வான படைப்பு, பெண்கள் ஒரு உயர்ந்தனமான படைப்பு. எப்படி என்று சொன்னால், இஸ்லாமுடைய சட்டம் எப்படி சொல்லித் தருகிறது என்று சொன்னால், மரணத்தில் ஒரு போர் நடக்கிறது என்று சொன்ன அப்போது காலத்தில், அப்போ உள்ள காலத்தில் போர் நடந்தால் என்ன என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நிறைய பேர் ஆண் பெண் எல்லாரும் மௌத்தாவார்கள் அல்லவா? மௌத்தானால் அனைவர்களும் ஒரே குழியை தூண்டி அந்த குழியிலே போட்டு அடக்கம் செய்து விடுவார்களாம். ஐயாமுல் ஜாஹிலியா சொல்லப்படக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இப்படிப்பட்ட போர்கள் நடந்தால் ஒரே குழியில் ஆண்களும் பெண்களும் ஒரே குழியில் போட்டு அடக்கி விடுவார்கள். ஆனால் அப்போ உள்ள காலத்திலும் சரி, இப்போ உள்ள காலத்திலும் சரி, இஸ்லாமுடைய சட்டம் என்ன சொல்லித் தருகிறது என்று சொன்னால், இஸ்லாமுடைய சட்டம் என்ன சொல்லித் தருகிறது என்று சொன்னால், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தனித்தனியாகவே அவர்களுக்கு அடக்கம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் இறந்து விட்டார்கள், போர்க்களத்தில் போர்க்களத்தில் இறந்து விட்டால் ஒன்றாக இணைப்பார்கள், ஒன்றாக குழியில் போட்டு புதைப்பார்கள். ஆனால் இஸ்லாமுடைய சட்டம் அப்பவும் சரி இப்பவும் சரி எப்படியாக இருந்தாலும் தனித்தனியாக தான் அவர்களுக்கு அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று இஸ்லாத்தினுடைய சட்டம் சொல்லித் தருகிறது. ஆனால் அந்த இடத்தில் நம்ம அவர்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அவர்கள் இறந்து விட்டார்கள். இறந்த பிறகு அவர்களுக்கு ஒன்னா ஒன்னாக புதைத்தால் என்ன அல்லது தனித்தனியாக புதைத்தால் என்ன என்ற ஒரு கேள்வி வருமா இல்லையா? ஆனாலும் கூட இஸ்லாம் நம்மவர்களுக்கு அந்த சட்டத்தை சொல்லித் தருகிறது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்கள் அதிகமாக மௌத்தாகி இருந்தாலும் நிறைய நபர்களை மௌத்தாகி இருந்தாலும் சரியே, ஆண்கள் ஆண்கள் தனியாக அடக்கப்பட வேண்டும், பெண்கள் பெண்கள் தனியாக தான் அடக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சட்டத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு காட்டித் தருகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படியே இந்த பெண்களுடைய உயர்வை அதிகமாக உயர்த்தி காட்டுகிறது இஸ்லாம். இஸ்லாம் மட்டுமல்ல, மாற்று மதத்தவர்களும் கூட இவர்கள் சொல்லித் தருகிறார்கள், பெண்கள் பெண்கள் ஒரு பெரிய பொருள், அந்த பொருளை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள், வெளிப்படுத்தாதீர்கள் என்ற மாற்று மதத்தவர்கள் கூட இப்படி சொல்லித் தருகிறார். அந்த கமெண்டில் வருகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி ரீல்ஸ் மோகம் வலைத்தளங்களில் இப்படிப்பட்ட கேவலமான ஒரு செயல்களை நம்முடைய பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எதை சொல்வது? இதற்கெல்லாம் காரணம் யார்? நம்முடைய பெற்றோர்கள் அல்லவா? நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கின்றோம்? ஆண்களை பார்த்தால் அவன் மது, சூதாட்டம் இப்படிப்பட்ட ஒரு செயல்களை சுத்துகிறான். பெண்களை பார்த்தால், பெண் பிள்ளைகளை பார்த்தால் இப்படி வலைத்தளங்களில் ரீல்ஸ் போடுவதும், அப்படி யூடியூபில் இப்படி மோகம் செய்வதும், இப்படிப்பட்ட செய்திகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? இதற்கெல்லாம் காரணம் யார்? பெற்றோர்கள் அல்லவா? நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கின்றோம், எப்படி பாதுகாக்கின்றோம்? அந்த பெண்மணி சொல்கிறாள், நான் ஹிஜாப் போட்டு தானே ஆடுகிறேன், நான் ஹிஜாப் போட்டு தானே பாட்டு பாடுகிறேன் என்றெல்லாம் அவர் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறார். அதைத்தான் நானும் சொல்கின்றேன். அந்த பெண் சொல்லி சொன்னிய வார்த்தை அந்த யூடியூபில் அந்த கமெண்டில் பார்த்தால் நம்ம இஸ்லாமியுடைய மக்கள் அந்த பெண்ணை திட்டுகிறார்கள், யோசிக்கிற யோசிக்க வைக்கிறார்கள். இப்படியெல்லாம் செய்யாதமா ஒரு அன்பான வேண்டுகோளையும் தருகிறார்கள். ஆனாலும் கூட அந்த பெண்மணி ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். ஏன், என்ன காரணம்? அவர்களுக்கு ஒரு இஸ்லாத்தினுடைய ஒரு அறிவு இல்லை, அவர்களுக்கு பெற்றோருடைய ஒரு பயம் இல்லை, அல்லாஹ்வுடைய பயம் இல்லை தான் சொல்ல முடியும். சஹாபாக்களுடைய காலத்தில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், வலா தபர்ரஜன தபர்ரஜல் ஜாஹிலிய்யத்தில் ஊலா.
ஜாஹிலியாவுடைய காலத்தில் இந்த பெண்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய ஆடையை கூட அணியாமல் சுற்றி திரிவார்கள். அதை போல நீங்கள் இருக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றான். ஒரு வெட்கம் வேண்டாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், வைதா ருஃபிய அஹதுஹுமா ருஃபியல் ஆகர் வைதா ஃபுகித ஹுமா ஃபுகிதல் ஆகர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், வெட்கம் என்பது ஈமானை சார்ந்தது. வெட்கமும் ஈமானும் வெட்கமும் ஈமானும் ஒரு மாட்டுக்கு இரண்டு கொம்பு இருக்கிறது போல, ஒரு இறக்குது போல என்று சொல்லி காட்டுவார்கள். ஒரு மாட்டிற்கு இரண்டு கொம்பு இருக்கும். எப்படி ஒரு கொம்பு உடைந்து விட்டால் இன்னொரு கொம்பு வலிக்குமோ அது போல வெட்கமும் ஈமானும் ஒன்றாக இருக்கின்றது. வெட்கம் இல்லை என்று சொன்னால் ஈமான் போய்விடும், ஈமான் இல்லை என்று சொன்னால் வெட்கமும் போய்விடும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். இப்படிப்பட்ட செய்திகளை நாம் வலைத்தளங்களில் ரீல்ஸ் என்ற அந்த மோகத்தில் நம்முடைய பிள்ளைகள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை நாம் தான் கண்டிக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு நாம் தான் எடுத்து கூற வேண்டும். அவர்களுக்கு மதரசா மதரசாக்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். நம்முடைய ஆண் பிள்ளைகள் மது போதை என்ற அவர்கள் அந்த தளங்களில் சுற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பெண் பிள்ளைகள் இந்த வலைத்தளங்களில் ரீல்ஸ் என்ற மோகத்தில் அவர்கள் சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெண், அவர்களுடைய மகள் ஃபாத்திமா, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். தன்னுடைய வேலைக்கார இடத்தில் சொல்லி காட்டுவார்கள், என்ன தெரியுமா? நான் மௌத்தாகி நான் மௌத்தாகி போனால் நான் மௌத்தாகி போனால் என்னுடைய சந்தைக்கில் நீங்கள் மக்கள் கொண்டு செல்வார்கள் அல்லவா, அந்த சந்தைக்கில் மறைவான ஒரு போர்வை போர்த்து என்னை கொண்டு செல்லுமாறு நீங்கள் கட்டளையிடவும். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் வேற நாட்டில் அந்த சந்தைக்கின் மேல ஒரு போர்வை போர்த்து கொள்வார்கள் அல்லவா, அந்த போர்வை கொண்டாந்து என்னுடைய மௌத்தை கொண்டு போக வேண்டும் என்று சொல்லித் தருகிறார் என்று சொன்னால் இதனுடைய நோக்கம் என்ன? அந்த அளவிற்கு பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். பெண்களை யாரையும் பார்க்கக்கூடாது. பெண்கள் அவர்களுடைய முகத்தையோ எதையுமே காட்டக்கூடாது என்றெல்லாம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக காட்டித் தருகிறார்கள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். நம்முடைய பிள்ளைகளை, பிச்சலங்களை நாம் தான் சரி செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட செல்போன்களை வலைத்தளங்களில் அவர்களை விட்டுவிட்டோம் என்று சொன்னால் வரக்கூடிய காலங்களில் மிகவும் மோசமாக இப்படி செயல்கள் அதிகமாக ஆகிவிடும். ஆகையினால நாம் தான் அவர்களை கையாள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு செல்போன் கொடுக்கும் என்று சொன்னால் அந்த செல்போனில் அவர்கள் என்ன செய்கிறார்கள், எதை செய்கிறார்கள் என்றெல்லாம் நாம் ஆராய்ச்சி வேண்டும். இல்லை என்று சொன்னால் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற அந்த கடையநல்லூரை சேர்ந்த அந்த பெண்மணி செய்யக்கூடிய அந்த ரீல்ஸ் மோகம், அந்த ரீல்ஸ் மோகம் நம்முடைய பிள்ளைகளை கூட அந்த ரீல்ஸ் மோகம் வந்துவிடும். ஆகையினால இதை நாம் பாதுகாக்க வேண்டும். எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.